கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுண்ணே. சொல்லுடா. இப்போ பினாமி எதிர்கட்சின்னு எல்லாம் பேசிக்கிறாங்களே, அது உண்மையாண்ணே? டேய், எப்பட்றா இப்படி அறிவுபூர்வமான கேள்வியெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டா மாக்கான்?
Oh my God.
எல்லாம் உங்கள் கூட சேர்ந்து தானே எனக்கு கொஞ்சம் அறிவு வளர்ந்துச்சுண்ணே. பினாமி எதிர்கட்சி, ஆம், இது நீண்ட காலமாக உலகம் முழுவதும் ஆளுங்கட்சிகள் இந்த ஸ்ட்ராட்டஜியை ஏற்படுத்தி பயன்படுத்தி வருகின்றார்கள்.
Oh my God.
ஆளும் கட்சி எப்பொழுதுமே தன்னை தக்க வைப்பதற்காக எல்லாவித முயற்சிகளையும் எடுக்கும் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு வழிகளில் இதுவும் ஒன்று. பினாமி எதிர்கட்சியை உருவாக்கி அந்த பினாமி எதிர்கட்சிக்கு இவர்கள்தான் முதன்மையாக இருப்பார்கள், செலவு செய்வார்கள், அவர்களை ஆட்டுவிப்பவர்களும் இவர்கள்தான்.
Surprise!
அவருடைய சரித்திரத்தை அனைத்தையும் தங்கள் கையில் வைத்துக்கொண்டு அந்த பினாமி கட்சியை மறைமுகமாக செயல்படுத்துவார்கள்.
Oh.
ஏனென்றால் ஆளுங்கட்சியின் அதிருப்தியான வாக்குகள் சரியான எதிர்கட்சிக்கு சென்றுவிடக்கூடாது. அதற்காகத்தான் ஆளுங்கட்சி ஒரு பினாமி எதிர்கட்சியை உருவாக்கி அந்த அதிருப்தி வாக்குகளை தனியாக பிரித்தெடுப்பதற்கு உருவாக்கப்பட்ட முறைதான் பினாமி எதிர்கட்சி.
Aha.
அண்ணே, என்னண்ணே இப்படியெல்லாம் கூட அரசியல் நடக்குமா? உலகம் ஃபுல்லாக அதான் நடந்துகிட்ருக்கு, நம்ம நாட்டிலையும் நடந்துகிட்ருக்கு. அண்ணே, இப்போ யாருண்ணே நம்ம பினாமி எதிர்கட்சி? அதை நேரடியாக சொல்ல மாட்டேன், மறைமுக சொல்கிறேன், புரிஞ்சுக்கோ. சொல்லணும் சொல்லணும். இந்த பினாமி எதிர்கட்சி, இந்த புது கட்சி சேட்டலைட் டிவியில் அந்த கட்சி அதிகம் பேசுகிறாங்கன்னா அவன்தான் பினாமி எதிர்கட்சி. என்னென்ன சொல்கிறீங்க? ஆமையா, புதுசாக கட்சி ஆரம்பித்தா எவனும் பத்திரிக்கையில் எழுத மாட்டான், சேட்டலைட் டிவியில் காட்ட மாட்டான். அப்படியாண்ணே? ஆனால் புதுசாக ஒருத்தன் கட்சி ஆரம்பித்து அவனை பற்றி பத்திரிக்கையில் எழுதுகிறான், இல்லை சேட்டலைட் டிவியில் காட்டுறான்னா அதுதான்டா பினாமி எதிர்கட்சி.
Oh my God.
என்ன, எனக்கு ஒரு டவுட்டுண்ணே, எனக்கு அந்த